ஃபேஸ்புக்லயும் நடந்துட்டு இருக்கு. இது பின்னாடியே நீங்க போனீங்கன்னா அவங்க கூட சேர்ந்து நீங்களும் பைத்தியக்காரன் ஆயிடுவீங்க. யார் சொல்லுங்க? இந்த வீடியோ பார்க்குறவங்களும் சரி, அங்க கீழே கமெண்ட் போடுறவங்களும் சரி, தயவு செய்து ரொம்ப டீப்பா போயிடாதீங்க. ஒரு என்டர்டைன்மெண்ட்னா என்டர்டைன்மெண்ட்டோட பார்த்து அதை ரசிச்சுட்டு தள்ளி விட்டுட்டு போயிடுங்க. அதை பிரச்சனையை உருவாக்கி அதில் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறதும் தப்பு. ஒரு குழந்தை கண்டென்ட்டை வச்சு அவங்கள மட்டும், நான் நெல்லை சங்கர் ஷீலா மட்டும் சொல்லலை, எல்லாருமே சொல்றேன். இந்த கல்யாண கண்டென்ட், குழந்தைங்களை வச்சு வீடியோ மேக் பண்றது, பிரெக்னன்சியா இருக்கிற மாதிரி வீடியோ மேக் பண்றது, இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணி பொதுமக்களை முட்டாளாக்கி அது மூலியமா பணம் சம்பாரிச்சு அந்த பணத்துல, மறுபடியும் சொல்றேன், நான் முன்னாடியே சொல்லிட்டேன், அந்த பணத்துல சாப்பிடணும் அப்படின்றது யாருக்கும் தலையெழுத்து கிடையாது. அதுக்காக நெல்லை சங்கர் ஷீலாவும் வீடியோ மேக் பண்ணலை. அவங்க பிறந்த குழந்தைய வச்சு வீடியோ போட்டிருக்கிறாங்க. அவங்க தான் அந்த குழந்தைக்கு தாய் தகப்பன் அப்படின்னு உறுதியாக எங்ககிட்ட சொல்லியிருக்கிறாங்க, கான்ஃபிடென்ட்டாக சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு யாருக்காவது சந்தேகம் இருந்தால் நீங்களும் போய் உக்காந்து வீடியோ மேக் பண்ணி வீடியோ போடுங்க. கடைசியில் உங்களையும் கெட்டவன் தான் சொல்லுவாங்க, உங்களை யாரும் நல்லவன் சொல்ல போகிறது கிடையாது. நான் இப்போ கூட சொல்கிறேன்.